உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் வெடித்தது போராட்டம். யாழில் திசை காட்டியின் ஆதரவாளர்கள் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல். மதுபோதையில் ஒருவர் அடித்து கொலை. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய அதிரடி நடவடிக்கை. முன்னணி இந்திய திரைப்பட நடிகர் மீது கத்தி குத்து. அதிகாலை நடந்த அதிர்ச்சி சம்பவம். மனித மாமிசத்தை உட்கொண்ட நபர் அதிர்ச்சியில் உறைய வைத்த சம்பவம்.
இனி விரிவான செய்திகள்.
வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினையையும் கோரிக்கையையும் மக்கள் மயப்படுத்தும் நோக்கில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் யாழ் நகர பகுதியில் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றிணைந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்வினை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் ஆரம்ப நிகழ்வு உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமானது. இதனையடுத்து யாழ் நகர பகுதிக்குள் பேரணியும் துண்டு பிரசுரம் வழங்குதலும் இடம்பெற்றது. விழிப்புணர்வு செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை பட்டம் பெற்றுவிட்டு தாங்களும் சாதாரண வேலைகளைத்தான் செய்கின்றனர் என்பதை எடுத்துக்காட்டு முகமாக வீதியை கூட்டுதல், குப்பை வண்டியை தள்ளுதல் போன்ற விழிப்புணர்வு செயற்பாடுகளும் நடாத்தப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து தெரிய வருகையில் பருத்தித்துறை கொட்டடியை சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு தொலைபேசியில் தொடர்பெடுத்த நபரொருவர், நீதானே தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர், கரையோர பகுதிகளுக்குள் தேசிய மக்கள் சக்திக்காக வேலை செய்கிறாய், உங்களது இடத்திற்கு வாள்வெட்டு குழு ஒன்று வருகிறது, பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு தொடர்பை துண்டித்துள்ளார். அச்சுறுத்தல் விடுத்து சுமார் பத்து நிமிடத்தில் கொட்டடி பகுதிக்கு மோட்டார் சைக்கிள்களில் வருகை தந்த வாள்வெட்டு குழு அங்கிருந்தவர்களை துரத்தி துரத்தி வாள்களால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரின் சகோதரன் உட்பட இருவர் வாள்வெட்டுக்கு இலக்காகி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கொட்டடி பகுதியை சேர்ந்த ஜெயதீபன் கண்ணன் வயது இருபத்தி எட்டு, விஜயராசா செந்தூரன் வயது இருபத்தி ஒன்பது ஆகிய இருவரும் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இதனையடுத்து இந்த சம்பவ இடத்திற்கு கடற்தொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கன இளங்குமரன் ஆகியோர் விஜயம் மேற்கொண்டு விடயங்களை ஆராய்ந்த பின்னர் பருத்தித்துறை காவல் நிலையம் சென்று பொறுப்பு அதிகாரியுடன் இது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கம்பிகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரமட்டிக பிரதேசத்தில் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கொலை செய்யப்பட்டவர் பலாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவர் சில நபர்களோடு இணைந்து மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த போது கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர்கள் உயிரிழந்தவரை காயப்படுத்தியதை அடுத்து காயமடைந்தவர் கம்பிகமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையினை துரிதப்படுத்தியுள்ளனர். தென்னிலங்கை அரசியலில் அடுத்து வரும் நாட்களில் பல அதிரடி சம்பவங்கள் இடம்பெற உள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய அரசின் பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களில் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் ஊழல் மோசடி குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கோப்புகளை அனுர அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. அதற்கமைய கடந்த அரசாங்கங்களின் போது உயர் பதவிகளை வகித்த அதிகாரிகள் குழுவின் முறைகேடுகள் குறித்த பல விசாரணைகள் தற்போது அவசரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விசுவாசமாக செயற்பட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் செயலாளர்களும் இதில் அடங்குவதாக கூறப்படுகிறது. தகுந்த ஆதாரங்களுடன் சட்ட ரீதியான முறையில் அவர்களை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த மாத இறுதிக்குள் பல்வேறு நபர்களை கைது செய்வதற்கான இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆட்சிகளின் போது ஊழல் மற்றும் மோசடிகளில் ஈடுபட்டவர்களை நீதிமன்றத்தின் ஊடாக தண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல பாலிவுட் நடிகர் அலிகான் மீது தாக்குதல் இடம்பெற்றதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல் சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. நடிகர் சைஃப் அலிகானின் வீட்டில் மர்ம நபர் ஒருவர் கொள்ளையிட முயற்சித்துள்ளார். இதன்போது நடிகர் சைஃப் அலிகான் அதனை தடுக்க முற்பட்ட போது இந்த கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த அவர் தற்போது மும்பை லீலாவதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை ஆரம்பித்ததுடன் குற்றவாளிகளை பிடிப்பதற்கு தனிப்படை காவல்துறை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பிரான்சில் மனித இறைச்சியை உட்கொண்ட நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரான்சை சேர்ந்த நிக்கோ கிளாக்ஸ் என்ற நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இச்சம்பவம் குறித்து தெரிய வருகையில் குறித்த நபர் மனித மாமிசத்தின் சுவை குறித்து ஒரு காணொலி ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் அவருக்கு சிக்கன் மற்றும் ஆட்டு இறைச்சியை விட மனித மாமிசம் தனக்கு விருப்பமானது என்று கூறியுள்ளார். மனித இறைச்சி குதிரையின் இறைச்சியை போன்று இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மெலிந்தவரின் இறைச்சியை சாப்பிடுவது பிடிக்காது என்றும் கொழுத்த மனிதனின் இறைச்சி சுவையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பார்ப்பவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் வெடித்தது போராட்டம். யாழில் திசை காட்டியின் ஆதரவாளர்கள் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல். மதுபோதையில் ஒருவர் அடித்து கொலை. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய அதிரடி நடவடிக்கை. முன்னணி இந்திய திரைப்பட நடிகர் மீது கத்திக்குத்து. அதிகாலை நடந்த அதிர்ச்சி சம்பவம். மனித மாமிசத்தை உட்கொண்ட நபர் அதிர்ச்சியில் உறைய வைத்த சம்பவம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.